கூட்டணியை பற்றி விமர்சிக்கிறதுக்கு முன்னாடி கோர்ட் மூலமா அமைச்சரை கோர்ட் இருக்கிறவர்கள கேள்வி கேட்டு பதவி விலக வேண்டிய நிர்பந்தம் யாருக்கு வந்துச்சு எந்த கூட்டணிக்கு வந்துச்சு திமுக கூட்டணிக்கு வந்துச்சா இல்ல வேற யாருக்கா வந்துச்சா ஊழல் காரணமாக கோர்ட் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் இன்னைக்கு தேதிக்கு ரெண்டு அமைச்சர்கள் ஒரு அமைச்சர் ஊழல் இன்னொரு அமைச்சர் இன்னொரு விஷயம் இறங்கிக்கிட்டே இருக்காங்க பதவி இல்ல கோர்ட் மூலமா கேள்வி கேட்டுட்டே இருக்காங்க அப்பேற்பட்ட கூட்டணிய நடத்துற மாண்புமிகு அமைச்சர் முதலமைச்சர் அவர்கள் எங்க கூட்டணிய பத்தி பேசினா எனக்கு கொஞ்சம் என்ன புரியலைங்க இது யாரு யார பத்தி பேசுறது இங்கிலீஷ்ல சார் இங்கிலீஷ்ல ஹூஸ் கோட்டிங் த பைபிள்னுவாங்க நான் அந்த வார்த்தையை உபயோகிக்கல எஸ் ஆரம்பிக்கும் இல்லைங்களா நம்ம எல்லாருக்கும் புரியும் அந்த மாதிரி இருக்கிறது உங்க கூட்டணியில ஆஃப் பண்ண வேண்டாம் கே பத்தி சொல்றேன் வச்சுக்காங்க உங்களுக்கு போனோம் உங்க தலையத்துக்கு போணும் நீங்க கேமரா ஆஃப் பண்ணிட்டா உங்களுக்கு ஜாக்கிரதை அவர் சொன்னாரு பாருங்க என்கொயரி நடந்துட்டு இருக்கேன் எனக்கு ப்ரொடெக்ஷன் வேணும் உங்களுக்கு எப்படியா இருந்தாலும் போகும் ஆன்ல

அவங்க தமிழ்நாட்டுக்கு நான் பணம் கொடுக்கலன்ற குற்றச்சாட்டையும் வச்சுட்டே இருந்தாங்க நான் வந்து ஒவ்வொரு தரமும் தொண்டை கிழியே சொல்லிட்டே இருக்கேன் நம்பரையும் கொடுத்து சொல்லிட்டு இருக்கேன் பேப்பர் உங்க எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டே சொல்லிட்டு இருக்கேன் கொடுத்துட்டு இருக்கும் அதனால அவங்க ஒவ்வொரு முறையும் ஒரு குற்றச்சாட்டை போட்டாங்கன்னா அது உண்மை இருந்து போடுறாங்கன்றத நீங்க முதல்ல உங்க மனசுல இருந்து அந்த எண்ணத்தை நீக்கிடுங்க அவங்க போட்டுட்டே இருக்காங்க அவ்வளவுதான் எந்த விதமான எந்த கார்பரேட்டுக்கும் நாங்க செய்யல அதனால இதை திருப்பி திருப்பி சொன்னீங்கன்னா நீங்க

நான் உங்களை விண்ணப்பிச்சு கேட்டுக்கிறேன் ஆதாரம் கேளுங்க எப்படிங்க இங்க சொல்றீங்க அப்படி யாருக்கு என்ன ஆதாயம் பண்ணி கொடுத்தாங்க நான் இன்னைக்கு பிரதமர் ஐயா கேரளால போய் விழுஞ்சம் போர்ட்ட இனாகரேட் பண்றாரு சி போர்ட்ட உலக அளவுல அந்த போர்ட்னால நம்ம நாட்டுக்கு பெருமை ஆனா இத்தனை நாளா சொல்லிட்டு இருந்தவங்க யாரு அடானி அடானி சொல்லிட்டே இருந்தாங்க இன்னைக்கு அந்த அடானி மூலமா தான் அந்த போர்ட் வந்துருக்கு அதை கொடுத்தது யார் அடானிக்கு

ஆக்சுவலாக நாங்கள்லாம் இந்த காலேஜ் டேஸில் இருந்தபோது இவ்வளோ கோச்சிங்க்கு முக்கியத்துவம் இருந்ததில்ல இந்த மாதிரி அகாடமிஸும் இருந்ததில்ல அதனால் அப்போ சுயமுயற்சியில் தான் எல்லோரும் வந்துட்டு இருந்தாங்க இன்றைக்கி இன்றைக்கி அகாடமிஸ் இருக்கிறதுனால தமிழ்நாட்டு இளைஞர்கள் கவர்மெண்ட்டில் நல்ல உயர்ந்த பதவிக்கு வர்றதுக்கான நல்ல வாய்ப்பு அதனால் நீங்கள் எந்த அகாடமி அங்கர் அகாடமி இங்கே இருக்குது ஐ எம் ஷுர் தமிழ்நாட்டில் இன்னும் வேறு எங்கே இல்லாமல் அகாடமி இருக்கலாம் ஆனால் இளைஞர்கள் தயவு பண்ணி முன்னே வரணுங்க பாரத நாட்டின் தமிழ் மக்களுடைய பங்கேற்பு இருக்கும் அதனால பாஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு நாட்டில் எங்கெங்கெல்லோமோ நீங்க பாத்தீங்கன்னா திரிபுரால இருக்காங்க நாகாலாண்டில் இருக்காங்க அஸ்ஸாம்ல இருக்காங்க ஜம்மு காஷ்மீர்ல இருக்காங்க அந்த மாதிரி நன் நம்மளுக்கு இருக்கக்கூடிய திறமையை நல்ல உபயோகப்படுத்துறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு ஒரு நைன் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு நீங்க நேற்று கொடுத்துருந்தீங்க வரி செலுத்தக்கூடியவர்களுக்கு நன்றின்னு சொல்லியிருந்தீங்க ஆனால் இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்க நடுத்தர மக்கள் எல்லாம் வரி செலுத்தக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டோம் கஷ்டப்படுறோங்கிறாங்க அதுக்கு இது நான் உண்மையை சொன்னா நீங்க கொஞ்சம் மீடியான்றதுனால உங்களுக்கு சொல்றேன் தயவு பண்ணி நான் சொல்றத நிஜமா நீங்க உங்க ஆபீஸ்ல போய் ஆராய்ச்சி பாரு நான் ஜிஎஸ்டி பத்தி பேசும்போது நான் தனி நபரா பேசல அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலத்திலிருந்து வரக்கூடிய

அதோடு இல்லாமல் ஸ்டேட்டில் எக்ஸசைஸ் ஆக அதை தவிர ஸ்டேட் லெவலில் இருந்த எத்தனையோ அடிஷ்னல் டாக்ஸஸ் கிட்டத்தட்ட பதினேழு வரிகளும் எட்டு ஒம்பது செஸ்ஸும் கலந்து தான் இன்றைக்கி ஜிஎஸ்டி ஆகிருக்கு அது ஒவ்வொரு மாநிலத்திலும் இருந்த வரிகள் எல்லாம் சேர்த்து போட்டு தான் கலந்து ஜிஎஸ்டி பண்ணிருக்காங்க அதனால ஜிஎஸ்டி வந்த பிறகு தான் நம்ம மிடில் கிளாஸ் மக்களுக்கோ ஏழை மக்களுக்கோ அவங்களுடைய தினசரியல உபயோகிக்க முன்னாடியில இருந்தே வரி இருந்துச்சு ஆனா ஜிஎஸ்டி வந்த பிறகு வந்த பிறகு நீங்க என்ன பண்ணீங்கன்னு கேட்டீங்கன்னா முன்னாடி இருந்த வரி விகிதத்தை விட ஜிஎஸ்டி வந்த பிறகு வரி விகிதம் குறைஞ்சிருக்கு அண்ட் இப்போ நடக்கிற முயற்சி அதாவது குரூப் ஆஃப் மினிஸ்டர்ஸ் மூலமாக நடந்துட்டு இருக்கிற முயற்சி இன்னும் அதை குறைக்கிறதுக்கு தான் அதனால ஜிஎஸ்டி வந்த பிறகு தான் நம்மளுக்கு வரி வந்துருச்சுன்றது தப்பான வாதம் ஏன் அதுக்கு முன்னாடியும் இருந்துச்சு ஆனால் கடைகளில் பில்லு கொடுக்கும் போது அதை காட்டி மாட்டாங்க இப்போ கடைகளில் பில்லு சென்ட்ரல் ஜிஎஸ்டி ஸ்டேட் ஜிஎஸ்டி அப்படின்னு கிளியராக போட்டு உங்கள் கையில் கொடுக்கறதுனால நம்மளுக்கு இப்போ தோணுது ஓஹோ இப்போதான் நம்ம கட்டுறோமா ஜிஎஸ்டி வந்த பிறகு தான் வரி கட்டுறோம் போல் இருக்கு அப்படின்னு தோணுது தப்பது முதலையும் இருந்துச்சு இப்பவும் இருந்துச்சு இப்ப நேர்மையாவும் வெளிப்படையாவும் அந்த பில்லுல நாங்க போடுறோம் பாருங்க இது இந்த ஐட்டம்க்கு அஞ்சு பர்சன்ட் வரி அதுல ரெண்டரை மாநிலத்துக்கு போகுது மீதி ரெண்டரை மத்திய அரசுக்கு வருது அதை போட்டு காட்டுறதுனால இப்பதான் வரி வந்துருச்சுன்னு நினைக்கிறாங்க இல்ல லாஸ்ட் பாயிண்ட் ஜிஎஸ்டியில் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு தீர்மானமும் எல்லா மாநில அமைச்சர்களுடைய ஒப்புதல் சேர்ந்து தான் அவங்களுடைய ஒப்புதலுடன் தான் டிசிஷன் நடக்குதே தவிர நான் ஒத்தி மாத்திரம் எனக்கு வேணும் இந்த வரி கொடுங்கன்னு கேட்க முடியாது அதனால ஜிஎஸ்டியை பத்தி நான் மீடியாவை தயவு பண்ணி கேட்டுக்கிறேன் கொஞ்சம் மக்களிடையே இதை பத்தி உணர் உணர்வு அதாவது இதை சரியான புரிதலை ஏற்படுத்த முயற்சி பண்ண வேண்டுமாக 6% mm -hmm. is the requirement for education, is what all educationists are saying. Apparently, 6% of the budget, yeah, But then we are not getting it, we are not getting that much. But, you know ma'am, when you ask this question, it is right. It's good for you to ask this question. But education is both a center and state subject. So when I present the budget, it is only the central expenditure which gets captured in it. Every state's expenditure should also be looked at, and together is what we should take for assessing how much is being spent on education. So, just not the central government because it's a subject under both center and state. <laughs> முதல்ல ஜாதிக்கு வெற்றி திமுக தேடுதா சமத்துவம் நாங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றேன் ஜாதிய பற்றி விஷயத்தில் திமுக வெற்றி தேடுதா மத்திய அரசு சென்சஸ்ல நாங்க கொண்டு வரோம் சொன்னோம் தப்பு ஒண்ணு இல்ல பல பேர் கேட்டிருக்காங்க இன் பிரின்சிபல் அப்ரூவல் நாங்க கேபினெட்ல கொடுத்திருக்கோம் ஆனா அது எங்களுடைய வெற்றி எப்படின்னு சொன்னா ஜாதிய பத்தி பேசவே கூடாத டிஎம்கேல அதனால எல்லாத்திலையும் அரசியல் ரீதியா லாபத்தை தேடுறதுக்கு முயற்சி பண்ணக்கூடாது தமிழ்நாட்டில் சமத்துவத்தை கொண்டாங்க சென்சஸ் வரும் எப்படியா இருந்தாலும் அதுல இந்த டேட்டா வரும் எப்படியா இருந்தாலும் எல்லாருக்கும் அந்த டேட்டா வெளிப்படையா உதவுறதுக்கு தான் சென்சஸ் மூலமா எடுக்கிறோம் அதனால இதுல உடனே ஒரு குயுக்தி அதை திருப்பிக்கிட்டு நாங்க போராடினால்தான் எங்களுக்கு வந்துச்சுன்னு சொல்ல வேணாம் இன்னைக்கும் நான் தெருவுல போகும்போது போர்டு பாக்குறாங்க ஜாதி பேருடன் பேரு இந்து தமிழ்நாட்டுல இன்னைக்கும் இருக்குது ஜாதி விவகாரத்தில் இன்றைக்கும் கழிவு மனித கழிவை குடிநீரில் சேர்க்கறது இந்த தமிழ்நாட்டில் தான் நடந்திருக்கு எங்கேயும் நம்ம கொஞ்சம் ஒரு விதமாக நாங்கள் நல்லா இருக்கோம் வடக்கில் சில ஸ்டேட்ஸை பாருங்கள் முன்னேறல அப்படின்னு சொல்கிறீங்களே அந்த ஸ்டேட்டில் கூட இந்த மாதிரி மனித கழிவு கழிப்பை கொண்டு போய் தண்ணியில் குடிக்கிற தண்ணியில் சேர்க்கல அதனால இந்த விஷயத்தில் அரசியல் ரீதியாக பார்க்காம இதனால நம்ம இருந்து வரக்கூடிய டேட்டாவை வச்சுக்கிட்டு பின்தங்கி இருக்கிறவங்களுக்கு எப்படி இன்னும் வாய்ப்புகள் கொடுக்க பத்தி யோசிக்கணுமே தவிர கொஞ்சம் நாங்க வென்றோம் நீங்க தோத்தோன்ற அந்த பேச்ச கொஞ்சம் உட்டுணும் மத்திய அரசு இன்னும் நிதி கொடுக்க மாட்டேங்குது இருந்தாலும் தமிழகம் தொடர்ச்சியாக முன்னணியில இருக்கு நான் ஒவ்வொரு முறையும் பேசிட்டு தான் இருக்கேன் எவ்வளவு நம்ம கொடுக்குறோம் எவ்வளவு கொடுக்கல எல்லா ஸ்டேட்டுக்கும் எப்படி கொடுத்துருக்கோம் எனக்கு பிரைவேட்டா சில மெம்பர் கிட்டத்து அதாவது ஆளுங்கட்சி இங்கே இருக்கக்கூடிய ஆளுங்கட்சிகிட்டேருந்து மெம்பர்கிட்ட இருந்து நான் பேர் எடுக்கப்படும் அவங்க கிட்ட மெசேஜ் வருது நன்றிங்க வேலை வாய்ப்பு திட்டம் இருக்கு பாருங்க கிராமப்புற வேலை வாய்ப்பு திட்டம் நன்றிங்கனா அதுக்கும் பணம் கொடுத்துருக்கோம் ஓ நன்றி அந்த பணம் வந்துருச்சு

பாஸ் ஆனால் தான் குழந்தைக்கு ஃபியூச்சர் அப்படின்றதுனால எல்லோரையும் பாஸ் பண்ண வச்சுட்டு அதில் கூட ரொம்பவே இன்னும் ஒரு வருஷம் படித்தா தான் இந்த பிள்ளைக்கு நல்ல ஒரு அறிவு அதாவது அந்த அளவு லேர்னிங் கிடைக்கும் அப்படிங்கிறத கூட யோசிக்காமல் எல்லாரையும் பாஸ் செய்கிறதுனால மாத்திரம் சைக்காலஜி இம்ப்ரூவ் ஆகும்ன்றது இல்லைங்க இதை படிப்பின் குவாலிட்டியை பற்றி யோசிக்கணும் அதுக்கு ஒவ்வொரு மாநிலமும் கூட முயற்சி எடுக்கணும் படிப்போட குவாலிட்டி குறைய குறைய பிள்ளைகளோட எதிர்பார்ப்பும் ஜாஸ்தியாகுது அதுவும் அந்த மனநிலையும் யோசிங்க அவங்க குவாலிட்டிக்கு வரும்போது ஏங்க நாங்கள் குவாலிஃபை ஆகுறதுனா ஏடினா யோசிக்கும் போது அப்போ குவாலிட்டி என்னாச்சு எல்லாரும் ஒட்டு மொத்தமாக பாஸ் பண்ணிட்டே போறதுனால அதனால இதெல்லாம் பிளாக் அண்ட் ஒயிட் பதில் சொல்ல முடியாதுங்க அந்த விஷயத்த இன்னும் அந்த நிபுணர்களோட உட்காந்து பேசி

பரலை பரலை ரொம்ப கேக்கிட்ட பரலை சாசரிய கேக்க வந்தா அது சென்ட்ரல் இஸ்யூ அது சென்ட்ரல் இஸ்யூ ஆயிடுச்சு அதுக்கு அபோசிஷன் ஆப்போசிட் டிஎம்கே whether it is in support for in dr there have been opposition been criticizing it it is also nobody they are claiming the victory for themselves அதேதான் நான் தமிழ்ல நீங்க கேக்குற கேள்வி அதுதான் in english i'll Opposition is not there for having brought census headcount into the, uh, I mean caste uh, census, jati uh, census into the cast uh, into the survey, the census survey. Uh, the census will include it. It's been announced. Nowhere is people saying no, no.

நான் என்னோட முறையில் பதில் கொடுக்குறேன் விசாரணை செய்கிறது தமிழ்நாட்டில் விசாரிக்கப்படுவது ஒரு இன்னும் இன்னொரு நாலஞ்சு பேரை அவங்களில் ஒரு பயம் வருது எனக்கு ப்ரொட்டெக்ஷன் வேணும்னு கேட்குற மாதிரி நீங்கள் சொல்றீங்க ஸோ விசாரணை ஃபேராக நடந்துச்சுன்னா அந்த பயம் இருக்கக்கூடாது